யோசுவாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். யோசுவா 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தர் யோசுவாவிடம் இந்த கேள்வியை கேட்டார், நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன? யோசுவா யாரு? மோசேக்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தினவர். யோர்தானுக்கு இந்த பக்கத்தில். ஏன் யோசுவா ஆண்டவருடைய சமூகத்தில் போய் விழுந்து கிடந்தார் தெரியுமா? இவங்க 40 வருஷம் பிரயாணம் பண்ணி வந்து விட்டார்கள். எரிகோவை மடங்கடித்து விட்டார்கள். யோர்தானை தாண்டி இப்போ ஒரு பெரிய கோட்டையுள்ள ஒரு பட்டணம் எரிகோ. அந்த எரிகோ கோட்டையை வெறும் எக்காளம் ஊதி மடங்கடித்து விட்டார்கள். 7 நாள் அந்த எரிகோ கோட்டையை சுற்றி வந்து 7ஆம் நாள் எக்காளம் ஊதி ஆர்ப்பரிக்கும் போது எரிகோவின் அலங்கம் இடிந்து விழுந்தது. பெரிய புல்டோசர் ஒன்றும் கொண்டு இடிக்கலை, கர்த்தர் அதை இடித்தார். இவர்கள் உள்ளே ஏறினார்கள், எரிகோவை கைப்பற்றினார்கள், எல்லாம் சுட்டெரிச்சு போட்டாங்க. ஆனால் ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். யோசுவாவின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, அங்கு நீங்கள் சாபத்தீடான ஒன்றையும் உங்களுக்கென்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. 19ஆம் வசனம், சகல வெள்ளியும் பொன்னும் வெண்கலத்திலும் இரும்பினாலும் செய்யப்பட்ட பாத்திரங்களும் கர்த்தருக்கு பரிசுத்தமானவைகள், அவைகள் கர்த்தருடைய பொக்கிஷத்திலே சேர வேண்டும். நீங்கள் அங்கே சென்று அந்த மக்களை மடங்கடித்து அங்கிருக்கிற பொருட்களை எடுத்துக்கொள்ளும் போது இந்த வெள்ளி பொன்னு வெண்கலம் இதெல்லாம் என்ன செய்யணும்? யாரும் தனக்கென்று எடுத்துக்கொள்ளக்கூடாது, அவற்றை கர்த்தருடைய பொக்கிஷத்திலே சேர்க்க வேண்டும் என்று ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். இந்த கட்டளை ஜனங்கள் எல்லாருக்கும் யோசுவா சொல்லியிருந்தார். இப்போ என்ன நடந்ததுன்னா, எரிகோவை மடங்கடித்து விட்டு வந்தாங்க. வரும்போது வருகிற வழியிலே ஆயின்னு ஒரு சின்ன பட்டணம் இருக்கிறது. அந்த பட்டணத்தை கைப்பற்ற வேண்டும். அங்கே போய் பார்த்தா அது ரொம்ப சின்ன ஒரு பட்டணம். அங்கே போய் பார்த்த ஜனங்கள் சொன்னார்கள், நம்ம எல்லாரும் சண்டைக்கு போக வேண்டாம், கொஞ்சம் பேரை மாத்திரம் அனுப்புனா போதும், அந்த ஜனங்களை எளிதிலே நாம் வென்று விடலாம், ஜெயித்து விடலாம் என்று சொன்னார்கள். ஆனால் நடந்தது என்ன? இவங்க போனால் மலையில் ஏறி போனால் ஆயின் மனிதர்கள் ஏறி வந்து இவர்களை விரட்டி கீழே தள்ளிட்டாங்க. 36 பேர் மரித்து போனார்கள். யார்? இஸ்ரவேலர்.
இப்போதான் யோசுவா கலங்குகிறார். ஆண்டவரே, நாங்கள் தோற்று போனோம் என்று கேள்விப்பட்டால் இந்த கானானிலே வாழுகிற ஏத்தியர், எபூசியர், கிர்காசியர், அம்மோனியர் இவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க? கர்த்தர் அவர்களை விட்டு நீங்கிவிட்டார், இனி இவர்கள் தோற்று போவார்கள் என்று நினைப்பார்கள். ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்வோம் என்று யோசுவா கலங்கி திகைத்து கர்த்தருடைய சமூகத்திலே விழுந்து கிடக்கிறார். அப்பத்தான் கர்த்தர் கேட்கிறார், நீ இப்படி விழுந்து கிடக்கிறது என்ன? ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கிறது, அதனால் தான் இந்த வீழ்ச்சி வந்தது. நான் சொன்ன கட்டளையை நீங்கள் மீறிவிட்டீர்கள், ஏன் தோல்வி வந்தது? 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பாருங்கள். யோசுவா 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தர் சொல்லுகிறார், இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள். சாபத்தீடானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டம்பாடிகளுக்குள்ளே வைத்ததும் உண்டே. ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாமல் தங்கள் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினார்கள். சாபத்தீடானதை எடுத்துக்கொண்ட ஒருத்தன் உங்க கூட்டத்தில் இருக்கிறான், என்னுடைய கட்டளையை மீறின ஒருவன் இருக்கிறான். அவனை கண்டுபிடிச்சிங்கன்னா எல்லாம் சரியாயிரும். யார் அவன் என்று கண்டுபிடிப்பதற்காக யோசுவா எல்லா கோத்திரங்களையும் வரிசை வரிசையாக வர பண்ணினார். முதல்ல இருந்து ரூபன், சிமியோன், லேவி, யூதா, தான், இசக்கார், நப்தலி, அப்படியே எப்ராஹிம், மனாசே, எல்லாரையும் செபுலோன், எல்லாரையுமே வரிசை வரிசையாக வர பண்ணினார். அப்படி வர பண்ணின பொழுது சீட்டு யூதா கோத்திரத்தின் பேருக்கு விழுந்தது. அதற்கு பிறகு வம்சம் வம்சமாக வர பண்ணாங்க. அதில் ஒரு வம்சம் குறிக்கப்பட்டது. அதற்கு பிறகு குடும்பம் குடும்பமாக வர பண்ணினார்கள். அதில் ஒரு குடும்பம் குறிக்கப்பட்டது. அந்த குடும்பத்தில் ஒவ்வொருத்தரையாக வரப்பண்ணா ஒரு ஆள் குறிக்கப்பட்டார். யார் அவர்? ஆகான். அவன் தான் குற்றவாளி. அவர் ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறாரு. அவர் ஒருத்தர் தப்பு பண்ணனால மொத்த ஜனத்துக்கும் பாதிப்பு வந்து விட்டது. ஆகவே இப்போது யோசுவா ஆகானை பிடிச்சி கூட்டத்துக்கு முன்னால் நிறுத்தி இருக்கிறார். நிறுத்திட்டு யோசுவா கேட்கிறார், மகனே, நீ உண்மையை சொல்லிவிடு, நீ என்ன தப்பு பண்ண, நீ உண்மையை சொல்லுப்பா. அப்பொழுது ஆகான் சொன்னதை பாருங்கள். யோசுவாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 20, 21 ஆகிய வசனங்கள். அப்பொழுது ஆகான் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக, மெய்யாகவே நான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன்.
கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வையையும் 200 வெள்ளி சேக்கலையும் 50 சேக்கல் நிறையான பொன் பாளத்தையும் நான் கண்டு அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன். இதோ அவைகள் என் கூடாரத்தின் மத்தியிலே பூமிக்குள் புதைத்து வைத்திருக்கிறேன். வெள்ளி அதுக்கு அடியில் இருக்கிறது. எதெல்லாம் தனியாக இங்கே எடுத்துக்கிடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொன்னாரோ எல்லாம் இவர் எடுத்து வச்சுக்கிட்டார். அதான் பிரச்சனை. அன்பானவர்களே, இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது என்ன? ஒரு மனுஷனாலேயும் பிரச்சனை வர முடியும். குடும்பத்துக்குள்ளேயோ திருச்சபைக்குள்ளேயோ ஒரு நபரால். யோனா கப்பலில் ஏறி பிரயாணம் பண்ண போது கப்பல் ரொம்ப ஆபத்தான நிலைமைக்கு போச்சு இல்லையா? புயல் வந்து ஆபத்தான நிலைமைக்கு போச்சு. யாருனால அது வந்தது? யாருனால வந்தது? ஒரு யோனாவுனால. புதிய ஏற்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கை 27ஆம் வசன அதிகாரத்தில் பவுலப்போஸ்தலன் கப்பலில் பிரயாணம் பண்ணும்போது பயங்கரமான புயல் காற்று வந்து ஒரு நபர்னால ஆண்டவர் அவர்களை காப்பாற்றினார். யார் அந்த ஒரு நபர்? அப்போஸ்தலனாகிய பவுல். ரெண்டும் நடக்கும். ஒரே நபரால் ஒரு இடத்துல பிரச்சனையும் வரும். பாவம் செய்த ஒரு நபரால் அந்த இடத்துல பிரச்சனையும் வரும். பரிசுத்தமான ஒரு நபரால் அந்த இடத்துல பாதுகாப்பும் வரும். நான் எந்த இடத்துல இருக்க போறேன்னு நீங்கள் தான் தீர்மானிக்கணும். எல்லா தோல்விகளும் மனுஷனுக்கு பாவத்தினால் வருவது அல்ல. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா தோல்விகளும் இப்போ பழைய காலத்தில் அன்னைக்கு அவங்க ஆயின் மக்களிடத்தில் தோற்று போனார்கள். நம்ம வாழ்க்கையில சில நேரங்களில் தோல்வி வரும். பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுல தோல்வி வரும், பிஸ்னஸில் தோல்வி வரும், வேறு ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய முயற்சி பண்ணும்போது நம்ம நினைக்கிற மாதிரி நடக்காது, அது தோல்வி வரும். அதனால் வர தோல்வி எல்லாம் பாவத்தினால் வருகிறது என்று எண்ணக்கூடாது. ஆனால் பல தோல்விகள் எதனால் வரும்? பாவத்தினால் வரும். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது, ஒரு கடினமான வேலை வரும்போது, நாம் விரும்பாத ஒரு காரியம் நடக்கும்போது நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவருடைய சமூகத்தில் போய், ஆண்டவரே என்கிட்ட ஏதாவது தப்பு இருக்குதா என்று அலசி ஆராய வேண்டும். இது இரவு ஜெபத்துக்கு மிக மிக தேவையான ஒன்று. ராத்திரி ஜெபம் பண்ணும்போது இன்றைக்கி முழுசும் நான் எங்கெல்லாம் போனேன், யார்கிட்டெல்லாம் பேசினேன், என்னென்ன தப்பாக நான் பண்ணேன் அப்படி யோசிக்கலாம். ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு குழப்பம் வருகிறது. இந்த குழப்பத்தில் நான் என்ன தவறு செய்தேன்? ஒரு சூடான சண்டை வருதுன்னு வைங்களேன், புருஷ மனைவிக்குள்ள தான் சண்டை வருதுன்னு வைங்களேன், வேறு யாரை சொல்கிறது? முதல்ல அதை சொல்லுவோம் இல்லையா? புருஷ மனைவிக்குள்ள தான் ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட் வருது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வருது. கடைசியாக இவர் சாப்பிடாம போய் படுத்துட்டாரு, இவங்க பாத்திரம் ஒன்றும் கழுவாமல் அவங்க போய் ஒரு ஓரமாக படுத்துட்டாங்க. மொத்தத்தில் வீடு என்ன ஆகிப்போச்சு? குழப்பத்தில் ஆகிப்போச்சு. இப்போ ரெண்டு பேரும் செய்ய வேண்டியது என்ன?
செய்ய வேண்டியது என்ன? கொஞ்சம் அமைதியாக உட்கார்ந்து, நான் என்ன செய்திருந்தால் இந்த பிரச்சனையை தவிர்த்திருக்கலாம், இல்லை நான் எதை பேசாமல் இருந்திருந்தால் இந்த பிரச்சனையை தவிர்த்திருக்கலாம், நான் எதை பேசினதினால் இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு தன்னைத்தானே ஆராய்ந்து பார்க்கணும். பல வேளைகளில் நம்ம நாமே ஆராய்ஞ்சு பார்க்க மாட்டோம். அவன் அப்படி பேசுனதுனாலேக்க நான் இப்படி பேசணும் தெரியுமா, அவர் இப்படி பேசலாமா, அவர் அப்படி பேசினதுனால நான் இப்படி பேசிட்டேன் என்று இந்த குழப்பத்துக்கான காரணத்தை எல்லாம் அடுத்த ஆள் தலையில் போடுவோம். அப்படிப்பட்ட இடத்துல பிரச்சனை பரிகரிக்க முடியாது, நிச்சயமாக பரிகரிக்க முடியாது. பிரச்சனை பரிகரிக்கணும்னா அவரவர் தன்னைத்தானே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். 4 பேர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துட்டு கடுமையான சண்டையெல்லாம் வந்து விட்டது. கடந்த வாரத்தில் இப்படி ஒரு சின்ன குழுவிலே நாங்கள் இருந்தபோது எனக்கும் இந்த அனுபவம் வந்தது. ஒரு சின்ன ஹீட்டான ஆர்கியூமெண்ட் வந்து சூடாக ஒருத்தருக்கு ஒருத்தர் வார்த்தைகளை பரிமாறி ஒருத்தர் ரொம்ப கோபத்தில் எழுந்து போய்விட்டார். 2 நாள் கழித்து அவரை கூப்பிட்டு பேசி பார்த்தேன், அவர் ஃபோனை எடுக்கலை. நேற்றுக்கு திரும்ப ஆண்டவர் ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு போனேன். அந்த பிரச்சனையில் நான் எந்த தப்பும் பண்ணலை என்பது எனக்கு 100க்கு 100 உறுதியாயிற்று. ஆண்டவரே, நான் ஒரு தப்பும் பண்ணலை ஆண்டவரே, அந்த ஆள் இந்த ஐக்கியத்தில் வந்து சேர்ந்தால் நல்லா இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு போனேன். அது ஒரு ஜெபக்கூட்டம். பாருங்க, கொஞ்ச நேரத்தில் அவர் ஜென்ரலாக உள்ளே வர்றாரு, அப்படியே கை தூக்கி சலாம் சொல்லிக்கிட்டு. நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம் அன்பானவர்களே. அதுக்காக குற்ற உணர்ச்சியிலே விழணும்னு இல்லை. சில நேரங்களில் ஐயோ நான் தான் தப்பு பண்ணிட்டேனோ, நான் தான் தப்பு பண்ணிட்டேனோ குற்ற உணர்ச்சி கொள்ளக்கூடாது. தவறு இல்லைன்னு தெரிஞ்சால் அமைதியாக இருக்கலாம். தவறு நம்மிடத்தில் இருக்கிறது என்று தெரிந்தால் அதை திருத்தி கொள்ள வேண்டும். தவறு செய்ததுக்கு மன்னிப்பு கேட்கணும். சாரி, நான் தான் ஏதோ கோபத்தில் பேசிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கணும். கேட்டால் அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சு போயிடும். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசியுங்கள். ஒரு அருமையான வசனம் அது. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், ஒரு சின்ன வசனம். பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். அது எப்படி பிசாசுக்கு இடம் கொடுத்தல் என்றால் என்ன? பிசாசுக்கு எப்போ நம்ம இடம் கொடுப்போம் தெரியுமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், சிலுவைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் முன்னால் யோவான் நற்செய்தி நூல் 14ஆம் அதிகாரத்தின் 30ஆம் வசனத்தில், இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிசாசு வர்றாப்பா, அவனுக்கு எனக்கிட்ட எதுவுமே இல்லை, அவனுக்கு நான் இடம் கொடுக்க இங்கே ஒரு இடமும் இல்லை. பிசாசுக்கு இடம் கொடுக்கறதுன்னா என்ன?
அந்த வசனத்துக்கு முந்தைய வசனத்தை பாருங்கள். 26 7ஆம் வசனம், பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். அதுக்கு முந்தின வசனம் முக்கால் புள்ளியில் முடியுது. எப்படி தொடங்குது பாருங்க. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது. மனசுக்குள்ள கோபம், எரிச்சல், பொறாமை, கடவுளுக்கு விரோதமான செயல்கள் எல்லாம் மனசுக்குள்ள ஸ்டாக் இருந்துன்னு வைங்க, அங்கே யாருக்கு இடம் இருக்கு? பிசாசுக்கு இடம் இருக்குன்னு அர்த்தம். அவன் ஜென்ரலாக வந்து உட்காந்துக்கிடுவான். இதுதான் நம்ம இருக்க வேண்டிய இடம் சார். இந்த இடம் தான் நம்ம இருக்க வேண்டிய இடம். ஒரு ரூம் இருட்டாக இருந்தால் அங்கே என்ன இருக்கும்? இருட்டாக இருக்கிற ரூமில் நீங்கள் போய் பளிச்சுன்னு ஒரு லைட்டை போட்டு பாருங்கள், உடனே என்ன நடக்கும்? நம்ம திறந்த கதவுலேயே ஒரு பல்லி இருக்கும், அது ஓடி இருட்டுக்குள்ளே போகும். ஒரு பக்கம் ஒரு பாச்சா இருக்கும், அது ஓடி இன்னொரு பக்கத்தில் போகும். இருளாக இருந்தால் எப்படி இந்த பாச்சா பல்லி எல்லாம் உள்ளே வந்து ஏறுமோ, அதே நேரம் வெளிச்சமாக இருந்தால் அது என்ன செய்யும்? இருளை தேடி ஓடிவிடும். இருட்டாக இருந்தால் உடனே அந்த இடத்துல வந்து உட்காந்துரும். பாவமும் இப்படித்தான். நம்முடைய இருதயத்திலே கோபம், எரிச்சல், பொறாமை, வன்கண், திருட்டு, களவு, யார் மேலாவது வெறுப்பு, இவைகளெல்லாம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருந்துன்னு வைங்க, அதுதான் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறது. பிசாசுக்கு இடம் கொடுத்தா இந்த ஆபத்துகள் நம்மிடத்தில் வரும். எனவே தினம் தினம் நம்மை ஆராய்ந்து பார்த்து, நான் குழப்பத்துக்கு காரணமாக இருக்கிறேனா என்பதை பார்த்து, நான் குழப்பத்துக்கு காரணமாக இருந்தேனானால் நான் ரொம்ப ஆபத்தில் இருக்கிறேன்னு அர்த்தம். நான் ரொம்ப ஆபத்தில் இருக்கிறேன்னு அர்த்தம். ஆகானுக்கு நிலைமை என்ன? ஆகானுடைய நிலைமை என்னாச்சு? ஆகானை கல்லறிந்து கொன்றார்கள். ஆண்டவர் சொன்னார், தீமையை உன்னை விட்டு விலக்கு, இப்படியே தீமையை உன்னை விட்டு விலக்குவாயாக. பழைய ஏற்பாட்டில் அப்பப்போ தண்டனை கிடைக்கும், புதிய ஏற்பாட்டில் அப்படி இல்லை. இது என்ன காலம்? பழைய ஏற்பாடு நியாயப்பிரமாணத்தின் காலம், புதிய ஏற்பாடு கிருபையின் காலம். அதனால் ஆண்டவர் கைத்தை கொஞ்சம் நீளமாக தான் விடுவார். கைத்தை ஆண்டவர் நீளமாக விட்டுருக்கிறதுனால நான் செய்கிறதெல்லாம் சரின்னு யாரையும் எண்ணிவிடக்கூடாது. ஆண்டவர் கிருபையாக என்னை விட்டுருக்கிறாரு, நான் தான் என்னை ஆராய்ந்து பார்த்து என்னை திருத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு மனநிலை. அந்த மனநிலை இருந்தால் அந்த மனசுக்குள்ளே யாரும் வரமாட்டா? சத்ருவாகிய பிசாசானவன் வரமாட்டான். ஆகவே அன்பானவர்களே, கர்த்தர் நமக்கு கற்றுத்தருகிற மிக அருமையான சத்தியங்கள் இவை. சுய ஆராய்ச்சி என்பது மிகவும் தேவையான ஒன்று. என்னை நானே திரும்பி பார்ப்பது அது சாத்தியமா? சாத்தியம்தான். நம்ம ரெண்டு கண் கொண்டு பிறரை பார்க்கின்றோம் இல்லையா? என்ன நானே பார்க்கறது எப்படி?
கண்ணாடிக்கு முன்னால் போய் நின்று பார்க்கறது இல்லை. கண்ணாடிக்கு முன்னால் நின்று போய் பார்த்தா உடல் வெளியே தான் தெரியும் இல்லையா? வெளிப்பிரகாரமாக என்னென்ன அழுக்கு இருக்குது, என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்கிறோம், தலைமுடி சரியாக வாரி இருக்கிறோமா, இதெல்லாம் கண்ணாடிக்கு முன்னால் நின்று பார்த்தா தெரியும். கண்ணாடிக்கு முன்னால் நின்று பார்த்தா இருதயத்துக்குள்ளே இருக்கிறது தெரியுமா? தெரியாது. வேதம் சொல்லுகிறது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம். நம்மை நாமே நிதானித்து அறியணும். அப்படின்னா என்ன? நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நான் எப்படி இருக்கிறேன், என்னை நானே ஆராய்ந்து பார்க்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. நம்மவே சாந்தமாக ஒரு இடத்துல அமர்ந்திருந்து, இன்றைக்கு பகல் முழுவதும் நான் எங்கெங்கே போனேன், யார் யார்கிட்ட பேசினேன், அதில் எங்கெங்கே பிரச்சனை வந்தது, நான் யார்கிட்ட கடுமையாக பேசினேன், நான் யாரை யாரை மனசுக்குள்ளே விரோதமாக நினைத்தேன் போன்ற காரியங்களை எல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்த்து ஆண்டவற்றை மன்னிப்பு கேட்டு நம்மை நாமே சரி பண்ணி கொள்ள வேண்டும். சரி பண்ணி கொள்ளாமல் இருந்தால் ஆகானை போல சாபத்தீடானதெல்லாம் உள்ளே இருக்கும், கர்த்தர் விரும்பாத காரியமெல்லாம் உள்ளே இருக்கும். சத்ருவானவன் எளிதிலே வந்து நமக்குள்ளே அமர்ந்து விடுவான். இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். ஆகவே ஆண்டவர் தாமே நமக்கு நல்ல ஒரு இருதயத்தை தந்து, நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கிற ஒரு இருதயத்தை தந்து அவருடைய பாதையிலே நம்மை நடத்துவாராக. ஆமேன்.